Hello viewers, எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறது என்னென்னா, கிரானைட்டு போட்ட பிறகும் டைல்ஸ் போட்ட பிறகும் இந்த மாதிரி வந்து கல் வந்து எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இது மேலே வந்து அடுக்கி வச்சுருக்கிறது பார்த்துருப்பீங்க. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, கீழே வந்து சர்ஃபேஸ் சம்டைம்ஸு ஈவனாக ப்ரிப்பேர் பண்ணி அவங்க தட்டி அந்த மட்டக்கம்பை வச்சு பண்ணியிருந்தா கூட அது சம்டைம்ஸ் லேசாக வந்து அதில் லெவல் டிஃப்ரென்ஸ் வரும். அது அவங்க பண்ண காரணத்தாலும் இருக்கலாம். எடுத்து வைக்கும்போது கால் போய் கால் படும்போதோ இல்லை கைப்படும்போதோ அந்த மாதிரி ஆயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கல்லுலேயே வந்து அந்த மட்டம் வந்து கொஞ்சம் ஒன்று போல் வராது. கல்லாகட்டும் கொஞ்சம் பெரிய டைல் சைஸ் ஆகட்டும், அதுலேயே வந்து லெவல் வந்து ஒன்றா இருக்காதுங்கிறது டைல்ஸ் போடுறவங்களுடைய ஆர்கியூமெண்ட்டு. ஆனால் இது விற்கிறவங்க ஒரு மாதிரி ஆர்கியூ பண்ணுவாங்க, இவங்க பண்ணுறவங்க ஒரு மாதிரி ஆர்கியூ பண்ணுவாங்க. ஸோ இது வந்து முதலே இப்போ அது வந்து பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா இது விட்டுட்டோன்னா அப்படியே மேடு பள்ளம் தெரியும். Okay viewers, thank you, bye.